இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். RSS வழக்கறிஞருக்கு சிறை தண்டனை விதித்து அதிரடி காட்டியிருக்கிறது உயர்நீதிமன்றம். அசோக் பாண்டே என்று சொல்லக்கூடிய RSS வழக்கறிஞர் ஒருவர், உங்களுக்கு அவரை பற்றி சொல்லணும்னா நம்முடைய ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, ராகுல் காந்தியினுடைய குடியுரிமையை எதிர்த்து வழக்கு தொடுத்தவன் இவன் தான். அதாவது ராகுல் காந்திக்கு இங்கிலாந்தில் குடியுரிமை இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அவர் இந்திய குடிமகனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போலியான விஷயங்களை சொல்லி கோர்ட்டில் போனவன் இந்த RSSகாரன் அசோக் பாண்டே. பிறகு கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, இப்போது உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை குண்டாஸ் என்று சொல்லியிருக்கிறான். அப்படி குண்டாஸ் என்று சொன்னதனுடைய பேரில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் இவனுக்கு 3 மாத சிறை தண்டனை விதித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இவனுக்கு உயர்நீதிமன்றத்தில் 3 ஆண்டுகள் பயிற்சி செய்வதற்கும் தடை விதித்திருக்கிறார்கள். இப்போ இவன் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறான், ராம்ராஜ் இன் ரோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புத்தகம். அந்த புத்தகம் எந்த அளவிற்கு போலியான விஷயங்களை பதிவு செய்திருக்கக்கூடிய புத்தகம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். RSSகாரன் எழுதினாலே அதில் உண்மை இருக்க போகுதா என்ன? RSS என்று சொல்லக்கூடியதே பொய்யில் விளைந்த ஒரு விஷயம் தானே இல்லையா? முழுக்க முழுக்க பொய் தான். அவர்கள் 1920களிலிருந்து இதோ இன்றைக்கு 2025 100 வருடங்களை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்திலும் கூட ஏதாவது உண்மைகளை சொல்லி அவர்கள் அவர்களுடைய சித்தாந்தத்தை வளர்த்திருக்கிறாங்களா? இல்லை, முழுக்க முழுக்க பொய்களை மட்டும் சொல்லித்தான் இல்லையா? ஒரு பார்ப்பனியத்தை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம் அது இல்லையா? ஆனால் இந்துக்கள் என்று சொல்வார்கள். ரிசர்வேஷன் சொன்னால் அதை எதிர்ப்பார்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் என்று எதிர்ப்பார்கள். இதுதான் RSS. அப்போ இதிலிருந்து வரக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பார்கள்? முழுக்க முழுக்க பொய்யான விஷயங்களை எழுதுவதாகத்தான் இருக்கும். அது சவர்க்கர்ல இருந்து நிறைய பேர் நம்ம உதாரணம் சொல்ல முடியும். ஆனால் இவனுங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, மனசில் இவனுங்க என்ன நினைப்பானுங்கன்னா, கோர்ட் ஆகட்டும் அல்லது நீதிபதிகளாகட்டும், இவங்க எல்லாம் தங்களுக்கு கீழே அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இவனுங்க இருக்கானுங்களோ என்னவோ தெரியல. இப்போ தமிழ்நாட்டில் கூட எச் ராஜான்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் என்ன பேசினான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். பிறகு அவன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது, அதாவது ஷூ நக்கிகளுடைய பாரம்பரியத்திலிருந்து வரக்கூடியவங்க அதை செய்வாங்க. இதெல்லாம் நடக்குது. இப்போ சமீபத்தில் கூட மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய அம்பேத்கரிஸ்டாக இருக்கக்கூடிய BR கவாயின் மீது இதே மாதிரி ஒரு RSS Sanatani ஷூவை தூக்கி வீசினதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவன் சர்வசாதாரணமாக சொல்கிறான், எனக்கு அதில் எந்த குற்ற உணர்வும் இல்லை, நான் பண்ணதில் எனக்கு எந்த தப்புன்னு தெரியல, அவர் பண்ணது எனக்கு சரியாக படலை அப்படின்னு சொல்கிறான். அப்போது RSS என்று சொல்லக்கூடியது எதை விரும்புகிறது என்றால் இந்தியாவில் ஒரு மன்னராட்சி முறையை விரும்புகிறது. நான் மன்னராட்சின்னு சொல்லும்போது அதுக்கு RSSக்கு என்ன பங்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் கேட்கிறேன், அரசர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில், இங்கே எந்த அரசர் வேணாலும் ஆட்சி செய்யணும், ஆட்சி செய்ய கொண்டிருந்த காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு அதனால் பயன் இருந்ததுண்டா? இல்லை, பார்ப்பனியம்தான் பயனடைந்திருக்கிறது. எந்த அரசர்களுடைய காலகட்டத்தை வேண்டுமானால் நீங்கள் எடுத்துங்க, 1-2 விதிவிலக்குகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டங்களில் பார்ப்பனியம்தான் கொடிகட்டி பறந்ததே ஒழிய ஏழை எளிய மக்கள் எந்த விதமான பயனையும் அவர்கள் அனுபவிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அது இப்போ இங்கேயும் ஷிஃப்டாக இருக்குது. இந்திய ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லலாம், அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் ஜனநாயக நாட்டில் கூட யார் கைகளில் அதிகாரம் இருக்க வேண்டும், யார் சொல்வதை கேட்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா நீங்கள் அது யார் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். இன்னைக்கு இந்தியாவினுடைய உயர் பொறுப்புகளில் அதிகார ரீதியாக முடிவெடுக்க வேண்டிய உயர் பொறுப்புகளில் யார் இருக்கிறார்கள் என்பதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் ஒரு பெரிய பதட்டத்தோடு இன்றைக்கு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா பல இடங்களிலிருந்து குரல்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக congress கட்சியிலிருந்து கலக குரல்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது, RSSஐ தடை செய்ய வேண்டும் என்று. இங்கே தான் இவன் பேர் அசோக் பாண்டே, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாண்டே சொன்ன செய்தி. இப்போ நம்ம எல்லாம் பிரதமராகணும், இல்லை முதலமைச்சராகணும், இல்லை குடியரசுத் தலைவராகணும், இல்லை அதெல்லாம் இல்லை. ஆனால் அவர்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு பாண்டே ஒரு நிகழ்வில் பேசினதெல்லாம் நீங்கள் மறந்திருக்க முடியாது. அப்போ அவர்களுடைய திட்டம் அப்படிங்கிறது அப்படிதான். நீங்கள் முழுக்க முழுக்க அவர்களுடைய திட்டம் அப்படிங்கிறது யார் வர்றது அப்படிங்கிறது இல்லை, நம்ம சொல்றதை கேட்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களா, அது நமக்கு போதுமானது என்பதுதான். அது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் ஒரு முன்னே. ஆனால் இதை விட பெரிய ஆபத்து என்னன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி வரையிலும் இது கொஞ்சம் தெரிந்தும் தெரியாமல் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கி பட்டவர்த்தனமாக வெளிவருது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் என்ன செய்கிறாரு, நேரடியாக ஒரு செங்கோலை கொண்டு வந்து ஜனநாயகத்தினுடைய பாராளுமன்றத்திற்குள்ள கொண்டு வைக்கிறார். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களுடைய மனநிலைமை என்ன அப்படின்னா, இவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலானவர்கள், கடவுளை விட மேலானவர்கள் அப்படின்னு தான் இவர்களை நம்புகிறார்கள். ஆமாம், கடவுளால் கூட இவர்களை எதுவுமே தண்டிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இவர்களுடைய எண்ணத்தில் இருக்காங்க. அதனால தான் இவங்க யாரையுமே மதிக்கிறது இல்லை, எல்லாரையுமே இந்த மாதிரியான பேசுறது. அதற்குத்தான் இன்றைக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றம் ஒரு மிகச்சிறப்பான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. 6 மாதம் சிறைக்குள்ள நீ இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
भाई और बहनों, ये लड़ाई जो है, इलेक्शन जो है, पहली बार ये इस संविधान को बचाने का इलेक्शन है।
भाइयों और बहनों, जो भी आपको मिला है, गरीबों को, किसानों को, मजदूरों को, पिछड़ों को, दलितों को, आदिवासियों को, माइनॉरिटी को, गरीब जनरल कास्ट को, वो इस किताब ने आपको दिया है। इसके बिना हिंदुस्तान के गरीब लोग कहीं के नहीं रहेंगे। और जिस दिन ये चला गया, उस दिन आपकी जमीन का हक गया, रिजर्वेशन गया, पब्लिक सेक्टर गया, सारा का सारा चला जाएगा। इंडिया गठबंधन, अखिलेश जी और मैं, खारगे जी, इस संविधान की रक्षा कर रहे हैं, अंबेडकर जी की संविधान की, महात्मा गांधी की संविधान की, लोहिया जी की संविधान की। और bjp, RSS, Narendra Modi इस किताब को खत्म करना चाहते हैं, नष्ट करना चाहते हैं, फाड़ के फेंक देना चाहते हैं। और मैं उनसे कहना चाहता हूं, झांसी से रानी लक्ष्मीबाई की कर्म भूमि से कहना चाहता हूं कि इस संविधान को नरेंद्र मोदी छोड़ो, RSS छोड़ो, दुनिया की कोई शक्ति नहीं खत्म कर सकती है।
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.